அனைவருக்கும் வணக்கம். பேப்பரில் வந்த செய்தி, கள்ளக்குறிச்சி விஷசாராய விவகாரம், சட்டசபையில் அதிமுக கடும் அமளி, கூண்டோடு வெளியேற்றம், போலீசாருடன் தள்ளுமுள்ளு. அதை முழுசாக படித்து பார்க்கும்போது ஒரு விஷயம் தெரியுது. அதாவது கேள்வி நேரம் ஆரம்பித்ததும் அந்த கேள்வி நேரத்தில் வந்து குற்றச்சாட்டு சொல்லக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து கேள்வி நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் ஜீரோ ஹவர்ஸ்னு ஏதோ ஒன்று இருக்காம். அந்த டைமில் தான் அவங்க குற்றச்சாட்டு சொல்லணும்னு சொல்லிட்டு ஒரு விதிமுறை இருக்குது. அந்த விதிமுறையை முன்னாள் முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களே மீறுகிறார் என்று சபாநாயகர் சொல்லியிருக்கார். அதனால் அவருக்கு பேச அனுமதி அளிக்காததுனால போலீஸாருடைய வாக்குவாதம் பண்ணி தள்ளுமுள்ளு செய்து கூண்டோடு வெளியேற்றிட்டுருக்காங்க சட்டசபையை விட்டு. இவங்களே வெளில வந்து வெளியே வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்த பக்கத்தை திருப்பி பார்த்தா சட்டசபையிலிருந்து பாரதிய ஜனதா பாமக வெளிநடப்புன்னு சொல்லிட்டு செய்தி வெளியிட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் மனதில் ஒரு கேள்வி எழுது. அதாவது ஓட்டு போட்டு இவங்களை சட்டசபைக்கு அனுப்புறது எதுக்காக? ஆளும் கட்சியினர் வந்து ஏதாவது தவறு செய்யும் பட்சத்தில் தட்டி கேட்கிற உரிமை வந்து எதிர்கட்சிக்கும் மற்ற கட்சிக்கும் உண்டு. அந்த ஜனநாயக கடமையை ஒழுங்காக செய்கிறதுக்காக தான் வந்து மக்கள் வந்து தேர்ந்தெடுத்து சட்டமன்றத்துக்கும் அனுப்புகிறாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, விதிமுறையை சட்டசபையுடைய விதிமுறையை கடைப்பிடிக்காமல் ஒன்று சட்டசபையை விட்டு வெளியே வந்துடுறாங்க, இல்லை போலீஸாரே வந்து இவங்கள வெளியேற்றிடுறாங்க. இப்படியே போயிட்டு இருந்தால் அப்போது அவங்கள ஆளும் கட்சியை வந்து கேள்வி கேட்குறது யார்? இதே போல் தான் நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போதும் அவங்க செய்கிறாங்க, அவங்க ஆட்சியில் இருக்கும்போது நீங்கள் செய்கிறீங்க. அப்போது மக்களுடைய குறையை எடுத்து சொல்கிறது யார்? இதுக்காக நாங்கள் மக்கள் ஓட்டு போட்டு உங்களை தேர்ந்தெடுத்து சட்டசபைக்கு அவங்க அனுப்பியிருக்காங்க. நீங்கள் வெளிநடப்பு செய்துட்டே இருந்தால் மக்கள் பிரச்சனையை யார் அங்கே எழுப்புவாங்க? அதனால் உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு பணிவான வேண்டுகோள் என்னென்னா, சட்டசபையுடைய விதிமுறையை கடைபிடித்து நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தில் நீங்கள் ஒரு நாகரிகமான முறையில் கொஷினை எழுப்புங்க. எழுப்பி எழுப்புனா அதுக்கு சபாநாயகரும் வந்து நாகரிகமான முறையில் பதில் சொல்லுவாங்க. அதனால் வந்து மக்கள் பிரச்சனையும் சால்வ் ஆகிறதுக்கு ஒரு வழி உண்டு. நீங்கள் வந்து இந்த மாதிரி கோபப்பட்டு ஆவேசப்பட்டு நீங்கள் வெளிநடப்பு செஞ்சுட்டா மக்கள் பிரச்சனை கடைசி வரைக்கும் தீராமையே இருக்கும். அப்புறம் எதுக்கு எதிர்கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் சட்டசபையில் ஆளும் கட்சி மட்டும் தான் இருப்பாங்க. அவங்க எல்லா கொள்கையும் வந்து அவங்களே வந்து நிறைவேற்றிக்குவாங்க. இது வந்து சரியில்லை இல்லையா? இனி வரும் காலங்களிலையாவது இந்த மாதிரி வெளிநடப்பு செய்யாமல் மக்கள் பிரச்சனையை சரியான முறையில் எடுத்து வைத்து ஆளும் கட்சியை வழிநடத்தினா ரொம்ப சிறப்பாக இருக்குன்றது மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.